அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது உங்கள் கல் விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து இந்து தமிழில் கொஞ்சம் நியூஸ் பார்க்காம இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினமணி மற்றும் இந்து தமிழில் உள்ள நியூஸையும் சேர்த்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குள்ளே Test link இருக்குது, நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, தமிழக லோ லோக் ஆயுக்தாவின் முதல் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி பி தேவதாசன் நியமனம். இதை வந்து நேற்று தினமணியில் பார்த்தோம். இருந்தாலும் இதில் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கிடுவோம். நம்ம லோக்பால் சட்டமும் லோக் ஆயுக்தா சட்டமும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இதை வந்து சட்டத்தை மாநில அரசுகள் அம அறிவுறுத்தப்பட்டது, அமல்படுத்துவதற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா, மொத்தம் சட்டத்தில் கூறப்பட்டுள்ளபடி லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் தேர்வு மற்றும் இருபத்தி ஆறு வகையான பணி பணியிடங்களை உருவாக்குவதற்கான அரசாணை கடந்த ஆண்டு இறுதியில் பிறப்பிக்கப்பட்டது. மொத்த பணியிடங்கள் வந்து இருபத்தி ஆறு, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இது யாரோட தலைமையில் இதை செஞ்சாங்கன்னா, கே வெங்கட்ராமன் அப்படிங்கிற ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஓய்வு பெற்ற ஓய்வு ஐபிஎஸ் அதிகாரி ஏ பாரி ஆகியோர் கொண்ட தேர்தல் குழு அமைக்கப்பட்டது. மேக்சிமம் அது குழு தலைவர் தான் கேட்பாங்க, அதனால கே வெங்கட்ராமன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா போன மாதம் அந்த இதை தலைமைச் செயலகத்தில் கொடுத்துருக்காங்க முதல்வர்கிட்ட. இப்போ வந்து தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனா இது யார் அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்ததுக்கு. இந்த கொஸ்டின் வந்து நம்ம ரெண்டு மாதம் கழிச்சு கேட்கும்போது இந்த இதுக்கு யார் அனுமதி கொடுத்தது அப்படின்னு கேட்கும்போது நம்ம டக்குன்னு முதலமைச்சர் இல்லை ஆளுநர் அப்படின்ட்டு ஒரு அவசரத்தில் போட்டுருவோம். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு தேர்தல் நடக்கிறதுனால தேர்தல் ஆணையத்தோட அனுமதியை பெற்று லோக் ஆயுக்தாவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தமிழக அரசு நியமித்துள்ளது. இதை இவர் யாருன்னா, அதோட தலைவர், லோக் ஆயுக்தாவின் தலைவர் வந்து பி தேவதாஸ். இவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில லைன்ஸ் மற்றும் முக்கியமான நியூஸ் கொடுத்துருக்காங்க, அது லைட்டை பார்த்துருவோம். அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெற மூன்று வழிகள் உள்ளன. பிறரை பற்றியும் அதிகம் அறிந்து கொள்ளுங்கள், அதிகம் உழையுங்கள், குறைவாக பிறரிடம் இருந்து பெறுங்கள். அதாவது எதிர்பார்ப்பு வந்து பிறரிடம் வந்து குறைவாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வில்லியம் ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்காரு. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் அப்படி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, ஐக்கிய நாடுகள் சபையில் சர்வதேச இளைஞர் தின விழா எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுனா ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இளைஞர்களை உறுப்பினர்கள் கொண்ட ஐநா தன்னார்வ தொண்டர்கள் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. உலக அளவில் அமைதி ஏற்பட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் பன்னெண்டு வந்து இளைஞர்கள் தின விழா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதை இளைஞர்கள் தினமாக இந்த வந்து கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தினங்களில் முக்கியமான இது பெறுகிறது இது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு வந்து நமக்கு சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் குருநானக் தெரியும். இவர் வந்து பஞ்சாப் மாநிலம் தல்வாண்டி என்ற ஊரில் பிறந்தவர். சீக்கியர்கள் அனைவரும் நீளமான முடி மற்றும் மரச்சீப்பு, இரும்பு காப்பு, குருவால், நீண்ட கால் சட்டை ஆகிய ஐந்தையும் கொண்டிருப்பனர். இவர்களை ஆதி கிரந்தம் வந்து இவர்களோட புனித நூல். இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆதி கிரந்தம் அப்படிங்கிறத கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுயேட்சைகளை பற்றி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை மொத்தம் சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டியிட்டவர்களை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் போட்டியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் தான் வெற்றி வெற்றி பெற்றது. அதில் ஜீரோ புள்ளி நாலு ஒம்பது சதவீதம் வெற்றி விகிதம். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸு. இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் மூணு மாவட்டத்தில் வந்து ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதை கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதை பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி தான் அருணாச்சல பிரதேசம்ங்கிறது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இந்த டேட்டும் ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப மிக மேகாலயா, மிசோரம் மற்றும் நாகாலாந்து ஆகிய மாநிலங்களிலும் இந்த இது அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இது வந்து இராணுவம் பொதுமக்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறதுன்ட்டு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை திரும்ப பெறணும்னு கோரிக்கை எடுத்திருக்காங்க. இந்த நிலையில இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் ஒம்பது மாவட்டம் இருக்குது மொத்தம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயாவது உதவும். ஒம்பது மாவட்டங்களில் மூன்று மாவட்டங்களில் மட்டும் ஆயுதப்படை சிறப்பு சட்டத்தை இது செஞ்சுருக்காங்க, திரும்ப பெற்றிருக்காங்க. இப்போ இன்னொரு இதில் ஒரு முக்கியமான இதுனா, இது யார் வெளியிட்டதுன்னா மத்திய உள் உள்துறை அமைச்சகம் அமைச்சகம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேகாலயா வந்து போன கடந்த மார்ச் மாதம் தான் இந்த சட்டம் விலக்கி விலக்கி கொள்ளப்பட்டது. மேகாலயாவில் ஃபுல்லாக விலக்கிட்டாங்க. அருணாச்சல பிரதேசத்தில் மூணு மாநிலத்தில் மட்டும் விலக்கியிருக்காங்க. இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா சர்வதேச வர்த்தக வளர்ச்சி வந்து சரியும் அப்படின்ட்டு உலக வர்த்தக அமைப்பு வந்து கணிச்சுருக்குது. இப்போ அது பார்த்தீங்கன்னா உலக வர்த்தக அமைப்போட இயக்குனர் ஜெனரல் யாருன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். டபிள்யூடிஓட இயக்குனர் ராபர்டோ அவர்ஸ் அஸ்விடா அப்படிங்கிறவர் தான் இவரோட இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இவர் பேரை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மூ மூணு புள்ளி ஏழு சதவீதம் அளவுக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ரெண்டு புள்ளி ஆறு சதவீதமாக குறையும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா கூகுள் நிறுவனத்திலிருந்து ராஜன் ஆனந்தன் ராஜினாமா. இவர் வந்து இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் பிரிவுக்கான தலைவர் ஆவார். இவர் வந்து எட்டு ஆண்டுகளாக பணி பணியாற்றியுள்ளார். இப்போ வந்து இவர் எந்த இடத்துலனா செகோயா கேபிட்டல் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் சேர இருக்கிறாரு இவர். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வி விகாஸ் அக்னிஹோத்ரி அப்படிங்கிறவர் தற்காலிக தலைவராக இது செய்யப்பட்டுள்ளார், நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தினமணி இன்றைக்கு உள்ள நியூஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நவீன ஹெலிகாப்டர்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்வதற்கு வந்து அமெரிக்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த பெயர் வந்து இதோட பெயர் வந்து பார்ப்போம். என்னன்னா M H sixteen R Sea Hawk அப்படிங்கிற இந்த ஹெலிகாப்டர் தான் இந்தியாவுக்கு அமெரிக்கா அளிக்க உள்ளது. இதோட சிறப்பு என்னன்னா கடலுக்கு அடியில் செல்லும் நீர்மூழ்கி கப்பல்களை கூட கண்டுபிடித்து அழிக்கும் திறனுடையதுன்னு தான் இந்த கப்பல். இதனால இதை வாங்குறதுனால இந்திய கடற்படையின் வலிமை அதிகரிக்கும். இதற்கு முன்னாடி இந்தியா கடற்படை தயாரித்து பயன்படுத்தி வருவது என்னன்னா சி ஹாங் அப்படிங்கிற பிரிட்டனோட தயாரிப்பு ஹெலிகாப்டர் தான் இப்போதைக்கு பயன்படுத்திட்டு வருது. இப்போ வந்து இந்த ஹெலிகாப்டர் வாங்குறதுனால கூட கொஞ்சம் பலம் கூடும். மொத்தம் எத்தனை வாங்க போறாங்கன்னா இருபத்தி நாலு இது வாங்க போறாங்க. இதுக்கு வந்து அமெரிக்காவோட ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது முடிவெடுத்துள்ளது. இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறு மில் பில்லியன் டாலராக கணக்கிடப்பட்டுள்ளது. இது மொத்தம் இதனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. இதோட மொத்த இதை இதை ஃபுல்லு இது டீட்டெயில் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ம பயந்து பயன்படுத்தி வரும் நாடுகள் வந்து America, Spain, Australia, Saudi Arabia, Israel, தென்கொரியா, கத்தார், சிங்கப்பூர் ஆகிய நாடுகள் இதனை பயன்படுத்தி வருகின்றன. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மாணவர்கள் நூறு பேருக்கு நூறு சதவீத கல்வி உதவித்தொகையை ரஷ்ய அரசு வந்து அறிவித்துள்ளது. இது வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் அறிவிக்கிறது இருந்தாலும் இந்த வருஷம் வந்து நூறு சதவீதமாக அறிவிக்க அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை யார் அறிவிச்சிருக்காங்கன்னா துணை தூதர் கென் கென்னடி ராகலை வந்து செய்தியாளர்களிடம் சென்னையிலிருந்து கூறியிருக்கிறாரு. இப்போ அது முக்கியம் இல்லை. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரஷ்யா மொழியில் படிக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தடவை வந்து மாஸ்கோ இயற்பியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்திலையும் டாம்சக் பாலிடெக்னிக் கல்லூரியிலும் ஆங்கில வழி ப பயில விரும்பும் மாணவர்களுக்கும் இந்த உதவித்தொகை வழங்க வழங்கப்பட்டு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு யாரும் தெரிஞ்சவங்க இருந்தாலும் சொல்லுங்கள். இதை நமக்கு ஜென்ரலாகவும் தெரிஞ்சு வச்சுக்கலாம், ஜிகே அடிப்படையிலும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் படிப்போம். அடுத்து வந்து கேரளா வெள்ளத்துக்கு வந்து முக்கிய காரணம் அணைகளிலிருந்து தண்ணீர் அதிகமாக திறக்கப்பட்டதே காரணம் அப்படின்ட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் அளவுக்கு அதிகமான தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது காரணம் அப்படின்னு. இது வந்து யாருன்னா யார் சொல்லியிருந்தாங்கன்னா உத் அந்த மாநில உயர்நீதிமன்றம் வந்து ஒரு நிபுணர் குழுவை அமைத்து இந்த உத்தரவை இது அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லப்பட்டிருந்தது. இதை அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லப்பட்டவர் யாருன்னா ஜேக்கப் பி அலெக்ஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த இதை சொல்லப்பட்டவர். இவர் தான் இந்த இது ஆராய்ந்து இந்த அறிக்கையை சொல்லியிருக்காரு. இவர் பேர் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மொத்தம் நாற்பத்தொம்போது பக்கம் அறிக்கையை நீதிமன்றத்தில் சம சமர்ப்பித்திருக்காரு. இவர் பேர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து திரிபுராவில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளும் இணையதளம் மூலம் கண்காணிப்பதற்கான முயற்சியை வா இது தேர்தல் ஆணையம் எடுத்துள்ளது. இது ஒரு முக்கியமான நியூஸ். எந்த மாநிலம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, திரிபுரா அப்படிங்கிறது.
இந்த மாநிலத்தின் தேர்தல் அணி அதிகாரி வந்து ஸ்ரீராம் தரணிகாந்தி அப்படிங்கிறவர் தான் அந்த மாநிலத்தோட தேர்தல் அதிகாரி. இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து வந்து இந்திய குடியரசுத் தலைவர் வந்து தென்னாப்பிரிக்கா போயிருக்காரு. அப்போ வந்து மறைந்த முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலா கேப்டவுனில் அடைக்கப்பட்டிருந்த சிறையை பார்வையிட்டு அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்காரு. அதை வந்து செலுத்தியிருந்த வந்து போஃபு புகைப்படமாக போட்டிருக்கிறாங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் பாருங்க. ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைக்காக இன்டர்போலுடன் கைகோர்க்கிறது ஐசிசி. கிரிக்கெட் விளையாட்டில் சர்வதேச அளவில் ஊழலை ஒழிக்கும் முயற்சியாக இன்டர்போல் அமைப்புடன் கைகோர்க்க இருப்பதாக ஐசிசி ஐசிசி தெரிவித்துள்ளது. இதை வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது யார் சொல்லியிருக்காங்கன்னா ஐசிசி ஊழல் பிரிவு தடுப்பு மேலாளர் அலெக்ஸ் மார்சல். இவர் வந்து அமை பிரான்ஸில் அமைந்துள்ள இன்டர்போல் த தலைமையகத்துக்கு சென்றிருந்த போது இந்த இதை கலந்து ஆலோசித்து இதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி ஒவ்வொரு வீரர்களிடமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்தியாவில் காற்று மாசுபாட்டால் பன்னெண்டு லட்சம் பேர் உயிரிழந்ததற்காக உயிரிழந்திருக்காங்க. இந்த இதை ஒரு ஆய்வில் தெரிஞ்சு வச்சிருக்கு. இது வந்து எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல காற்று மாசுபாட்டின் காரணமாக பதினெட்டு லட்சம் பேர் உயிரிழந்திருக்காங்க. இதை யார் செஞ்சிருக்காங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஹெல்த் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து இதை ஆய்வு செஞ்சிருக்கு. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து வாட்ஸ்அப்பில் பயனர்களுக்கு வந்து புதிய வசதி வந்து இந்த தடவை வந்து வந்திருக்கு. இது என்னன்னா வாட்ஸ்அப்பில் குரூப் இது குரூப்பில் வந்து குழுவில் இணைக்கிறது வந்து தன்னை போல் இணைக்க முடியாது. நம்ம கான்டாக்டில் உள்ளவங்கள தானாக ஆட் பண்ண முடியாது. அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் தான் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்து ஆட் பண்ணுற மாதிரி ஃபேஸ்புக் மாதிரி தான் ஆட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்குது. இதை வந்து நம்ம ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக சொன்னேன். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து குவாய்டோவுக்கான அரசு சட்ட பாதுகாப்பு ரத்துன்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். வெனிசுலா அரசு வந்து அரசியலில் உச்ச நீதிமன்றம் நீதி இது செஞ்சுட்டுள்ளதுன்னுட்டு இப்போ அதே நியூஸை போட்டிருக்காங்க. என்ன இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா உச்ச நீதிமன்றம் போடல, அரசியல் சாசன நாடாளுமன்றம் த தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்ட்டு போட்டிருக்கு ஒரு நியூஸ் இருக்குது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அரசியல் சாசன நாடாளுமன்றத்தில் இந்த தீர்மானம் வந்து கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால் ஜுவான் குவாய்டோவுக்கு எதிரான சட்ட பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வந்து Boeing seven eight seven ten அப்படிங்கிற ரகத்தை சேர்ந்த இரு விமானங்களின் பயன்பாட்டை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வந்து நிறுத்தி வைத்துள்ளது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஏன்னா இந்த மாதிரி போயிங் பற்றி வர்ற நியூஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செவன் த்ரீ செவன் மேக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை வந்து சிங்கப்பூரில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நான் அந்த விமானம் தான் இதுக்கு முன்னாடி இந்தோனேசியாலையும் எத்தியோப்பாலையும் பயங்கரமான இது விபத்துக்குள்ளாகி உயிரிழப்பு ஏற்படுத்தியது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்தியாவிலையும் இந்த இதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து வந்து இந்து தமிழில் உள்ள ஒரு நியூஸ் பார்க்கலாம். இனிமேல் இந்து தமிழில் வந்து நியூஸ் பேப்பர் வராதனால நம்ம வெப்சைட்டில் உள்ள ஒரு முக்கியமான நியூஸ் பார்க்கலாம். இப்போதைக்கு அதுக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்ம நியூஸ் பேப்பர் எல்லாத்தையும் ஃபுல்லும் பார்ப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு சில நியூஸ் தான் இருக்கும், அதை வந்து நாளைக்கு சேர்த்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்பாலின உணர்வு உறவு மற்றும் கூடா நட்புக்கு கல்லால் அடித்து மரண தண்டனை நிறைவேற்றும் ஒரு ஒரு தண்டனையை புருனேயில் அடக்குமுறை சட்டம் அப்படிங்கிற பேரில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் காட்டு மிராண்டித்தனமானது அப்படின்ட்டு கடுமையான கண்டனங்களும் இது செய்யப்பட்டுள்ளது. இதில் அதே இது இது இந்த நாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பல இது செஞ்சுருக்காங்க. எல்லா எல்லா குற்றங்களுக்கும் இதன் போல இது கடுமையான தண்டனை தான் இங்கே கூட நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இந்த இது வந்து உலக நாடத்தில் பயங்கரமான அரு அதிர்ச்சி ஏற்படுத்திட்டு இருந்தா உள்ளதோட ஐநா வந்து இதை கொடூரமானது மனித தன்மையற்றது அப்படின்ட்டு சாடியுள்ளது. அதே போல் அங்கே உள்ள இது முகமது நபியை கேலி செய்வதும் அவதூறு செய்தாலும் இதே தண்டனை தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் இது நாட்டு பேர் வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். அது ஆட்சியாளர் பேர் சுல்தான் ஹசனல் ஃபோல்கியா அப்படிங்கிறவர் இது இவரோட பேர். இது ஃபுல்லாக சேர்த்து படிச்சுக்கோங்க. சுல்தான் ஹசனல் ஃபோல்கியா அப்படிங்கிறது பேர். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரானில் பந்த பத்தாண்டுகளில் இல்லாத மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. நாற்பத்தி ஏழு பேர் ப பலியாயிருக்கிறாங்க. மொத்தம் லட்சக்கணக்கானவர்கள் ப பாதிக்கப்பட்டுள்ளனர். இது என்னன்னா ஒரு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் மாற்று இடங்களில் த தங்க விட்டுள்ளனர். அதுவும் இல்லாமல் மின்சாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இது வந்து அமெரிக்க அதிபர் வந்து விதித்துள்ள பொருளாதார தடையால் அங்கே நிவாரணங்கள் கிடைக்கப்பெறாமல் இருக்க இருக்கதாக ஈரான் தலைவர்கள் கடுமையாக விமர்சனம் செஞ்சுருக்காங்க. இது இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அங்கே ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜாவத் சாரிஃப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கா வந்து ஈரானுக்கு கிடைக்க வேண்டிய அவசர உதவிகளை தடுத்து நிறுத்தியுள்ளது. இது பொருளாதார தடை இல்லை, பொருளாதார தீவிரவாதம் என்று கடுமையாக சாடியுள்ளார். அடுத்த நியூஸ் பார்ப்போம். இன்றைய இது இந்து தமிழ் இன்னும் வரல, அதனால நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நண்பர்களே. இதில் என்ன வெப்சைட்டில் பார்த்த நியூஸை வச்சு பார்ப்போம். அதற்கு மேலே வர்றதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற நியூஸ் வந்து நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் பார்ப்போம். இந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வேறு எதுவும் சீக்கிரம் பதிவிடுறதுக்கு வேறு ஏதாவது வழிகள் இருந்தால் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நேற்று சொல்லியிருந்த மாதிரி நம்ம வாட்ஸ்அப்பில் இல்லாட்டி டெலகிராமில் ஒரு கிரியேட் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறது ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. அதை என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா ரெண்டுலேயும் இல்லாட்டி இதுலேயும் ஒரு குரூப் அதில் ஒரு குரூப் கூட க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதை செய்யலாம். இல்லாட்டி டெலகிராமில் மட்டும் குரூப் க்ரியேட் பண்ணப்படும். அதோட கருத்துக்களை கீழே தெரிவிங்க. அது ஷெடியூலும் போடப்பட்டு அதுக்கப்புறம் குரூப் க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஷெடியூல் போடப்படும்.
ஏன்னா எல்லாரும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்த அப்புறம் வந்து அந்த ஷெட்யூல் ஆரம்பிக்கிற மாதிரி பார்த்து நம்ம இந்த குரூப் டூ ஏக்கு குரூப் டூ ஏ மற்றும் குரூப் ஃபோருக்கான ஒரு ஷெட்யூல் போட்டு அதை கிளியர் பண்ணுறதுக்கான நான் இது பார்ப்போம். இதோட உங்களோட கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.